Welcome to publicsevai. வணக்கம் நண்பர்களே. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் 2024 இந்த திட்டத்தோட நிறைகள் என்ன, குறைகள் என்ன, எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் மற்றும் எப்போ இந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கின்ற முழு இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோ மூலமாக நாம் பார்க்கலாம். மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படக்கூடிய இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என்பது பெண் குழந்தைகளுக்காக உள்ள ஒரு சேமிப்பு திட்டம். எத்தனை வயது வரை உள்ள பெண் குழந்தைகள் ஓப்பன் பண்ணலாம் அக்கௌண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையின் வயது 10 வயதுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 10 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். உதாரணமாக பெண் குழந்தை பிறந்த அந்த நாள்லேருந்தே ஓப்பன் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு 10 வயது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என்பத அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இந்த அக்கௌண்ட்டை எங்கெங்கே ஓப்பன் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நியரஸ்ட் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் மூலயமா இதை ஓப்பன் பண்ணலாம். அல்லது சில அங்கீகரிக்கப்பட்ட பேங்கின் மூலமாக நீங்கள் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என்ற SSA அப்படின்னு சொல்லுவாங்க, ஓப்பன் பண்ணலாம். ஒரு வீட்டில் 2 பெண் குழந்தைகளுக்கு வரை மட்டுமே இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் செய்ய முடியும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தோட நிறைகள் என்ன, குறைகள் என்ன அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். நிறைகளை பொறுத்தளவுக்கு என்ன பாயிண்ட்டாக முக்கியமாக சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேமிப்பு திட்டம் மிகப்பெரிய நிறைவுகளை கொண்டுள்ளது. அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 2024 படி 1/1/2024 படி 8.2% வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா இயர்லி பேஸ்டு வந்துட்டு கால்குலேஷன் பண்ணுவாங்க. அண்டு இயர்லி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இது இன்ட்ரெஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் வந்துட்டு மாதம் வந்துட்டு 1000 ரூபாய் நீங்கள் வந்துட்டு கட்டுறீங்க அப்படின்னா 12 மாதம் கழிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளாக 8.2% உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அதாவது ஒரு 300 ரூபா எக்ஸ்ட்ரா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு நீங்கள் மறுபடியும் 1000 ரூபா, அதாவது நீங்கள் 1000 ரூபான்ற முறையில் நீங்கள் 12,000 ரூபா கட்டியிருப்பீங்க. நீங்கள் ஏற்கனவே கட்டியிருக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 24,300 ரூபாய்க்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்து அகைன் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது இயர்லி பேஸ்டு வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8.2% 24 படி உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் 8.2 டேக்ஸ் எதுவுமே நீங்கள் கட்ட வேண்டிய அவசியமில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக மெச்சூரிட்டி ஆகும்போது, அதாவது உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து மெச்சூரிட்டி ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பல்க் அமௌண்ட் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டுக்கும் எந்த விதமான டேக்ஸையும் நீங்கள் பே பண்ண, அதாவது வரி விலக்கு வந்து தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வரி கட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அண்டு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, savings ஸ்கீமிலேயே அதிகமான வட்டி கொடுக்கக்கூடிய scheme தான் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிறத அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஒரு மிக முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான வட்டி கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு மற்றும் இந்த திட்டத்தோட சேஃப் அண்ட் செக்யூர்னே சொல்லலாம். இதை விட மிக வட்டி கொடுக்கக்கூடிய எந்த விதமான திட்டமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு 8.1 வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா PPF அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கீமில் கொடுத்துருக்கிறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உதாரணமாக நீங்கள் இதை தவிர ஸ்டாக் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்டிலெல்லாம் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் வந்து பை அண்ட் சேல் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விதமான சார்ஜஸ் வந்து டேக்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிப்பாங்க. மியூச்சுவல் ஃபண்டிலும் கூட கண்டிப்பாக உங்களுக்கு டேக்ஸ், அதாவது வரி விலக்கு கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் டேக்ஸ் வருமான வரி கண்டிப்பாக கட்டியே ஆகணும் அப்படிங்கிறதான் விஷயம். கம்பேரிசன் பண்ணும்போது கண்டிப்பாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தோட ஒரு முக்கியமான நிறைகள், அதாவது ஃபியூச்சர்ஸ்னே சொல்லலாம். செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தின் குறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே வட்டி தான் குறைபாடாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா வட்டி அதிகமாக கொடுக்கறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் குறைகளை பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஆண்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் மினிமம் 250 ரூபா நீங்கள் பே பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் 1,50,000க்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஆண்டுக்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு மினிமம் 250 ரூபா கூட நீங்கள் கட்டாமல் விட்டுட்டீங்க சில வருடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அந்த அக்கௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக மாறிவிடும். அதாவது நீங்கள் இதுவரைக்கும் கட்டண பணத்திற்கு நார்மல் savings scheme உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்கக்கூடிய வட்டி விகிதம், அதாவது 4.1% மட்டும்தான் கொடுக்கறதா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு எக்ஸாம்பிளாக நீங்கள் 4 வருஷம் பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அஞ்சாவது வருஷத்துலேருந்துட்டு எட்டாவது வருஷம் வரைக்கும் நீங்கள் பேமெண்ட் பண்ணலை, எதுவுமே நீங்கள் வந்துட்டு பே பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நார்மல் இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறதா இன்ஃபர்மேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு ரிசீவ் ஆகிருக்கிற 8.2% கிடைக்காது அப்படிங்கிறத கிளியராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாம் வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் வருடாந்திரம் மினிமம் நீங்கள் 250 ரூபா முதல் மேக்ஸிமம் 1,50,000க்குள்ளே கட்ட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சப்போஸ் செகண்டாக விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் டிஃபால்ட்டாக ஆகிருக்கு அப்படின்னா அதற்கு சில சலுகைகளும் வந்துட்டு அரசு தரப்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது எத்தனை வருடம் நீங்கள் கட்டாமல் இருக்கிறீர்களோ அதற்கு வருடாந்திர பெனால்ட்டி, அதாவது 50 ரூபாய் என்ற முறையில் நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்டிவேட் செய்யப்படும் அப்படின்ற அந்த அக்கௌண்ட்டை சொல்லியிருக்காங்க.
இது ஒரு லாங் டேர்ம் பிளான். அதாவது குழந்தை எப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ அதிலிருந்து 15 வருஷம் கட்ட வேண்டும், இடையில் பணம் எடுக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு குறைகளாக தான் சொல்லப்படுது. இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் இருந்துட்டு சில காரணங்களுக்காக பணம் எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். 15 வருடங்கள் கழித்து தான் நீங்கள் வந்துட்டு எடுக்க முடியும். குழந்தையின் மேற்படிப்பிற்காக நீங்கள் 50% நீங்கள் வந்து பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் திரும்ப கட்ட வேண்டிய அவசியமில்லை. செகண்டாக பார்த்தீங்கன்னா குழந்தையோட வயது வந்து 18 வயது முடிந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. அண்ட் செகண்டாக பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு வரையும் கண்டிப்பாக படித்திருக்க வேண்டும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஏதாவது ஒன்று நீங்கள் இருக்கணும். அதாவது 18 வயது பூர்த்தியடைஞ்சிருக்க வேண்டும் அல்லது நீங்கள் 10ஆம் வகுப்பு வரையிலும் வந்து குழந்தை வந்து படிச்சிருக்க வேண்டும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்து மெச்சூரிட்டி ஆகும் என்றால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதில் இருந்துட்டு 21 வருஷம் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 15 வருஷம் நீங்கள் கட்ட வேண்டும். ஆஃப்டர் நீங்கள் 5 இயர்ஸ் வந்துட்டு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து மெச்சூர், அதாவது இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். மெச்சூரிட்டி அக்கௌண்ட்டு க்ளோஸ் செய்து உங்களுக்கு 21 வருடம் கழித்து உங்களுக்கு திரும்பவும் வட்டி முதலுமாக அனைத்துமே உங்களுக்கு திரும்பி கொடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முன்னாடியே 21 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு பணம் பெற்றுக்கொள்ள முடியுமான்னு பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக அதுக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஆனால் குழந்தையின் திருமணம் என்றால் தேவையான ஆவணங்கள் கேட்பாங்க. ஸோ அதை நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு பெற்றுக்கொள்ளலாம். எக்ஸாம்பிளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைக்கு வந்துட்டு 9 வயசில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா 15 வருஷம் கட்டுவீங்க. ஸோ 15 வருஷம் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 24 வயசு உங்களுக்கு வந்து குழந்தைக்கு ஆகுது. 24 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது 6 வருஷம் வந்துட்டு நீங்கள் எதுவுமே பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், கூட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா 6 வருஷம் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு அதாவது 31 வயசு முடியும் போது தான் ஸோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுக்க முடியும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் முன்கூட்டியே உங்களுக்கு குழந்தைக்கு திருமணம் செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா ஸோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் பேங்க், அதாவது எந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்களோ, போஸ்ட் ஆஃபீஸ்லன்னா போஸ்ட் ஆஃபீஸ், அல்லது நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் ஓப்பன் பண்ணிங்கன்னா பேங்க்கு, ஸோ நீங்கள் போய் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அதுக்கான ஆவணங்கள் கேட்பாங்க, இன்விடேஷன் கேட்பாங்க, ஸோ ஏஜ் சம்மந்தமான சர்டிஃபிகேட் கேட்பாங்க, குவாலிஃபிகேஷன் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே சரி பார்த்துட்டு உங்களுடைய அக்கௌண்டில் இருக்கக்கூடிய அசல் மற்றும் வட்டி அனைத்தையுமே சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுதான் இந்த சேமிப்பு திட்டத்தோட முக்கியமான விஷயங்களாக கூறப்படுது. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சைடில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.